வணக்கம், நான் ராசி அழகப்பன். தமிழகத்தில் சென்னையிலிருந்து உரையாற்றுகிறேன். ஒரு திரைப்பட இயக்குநரும் கூட. உப்சி பல்கலைக்கழகத்தில் எழுத்தாளர் பாலமுருகன் முன்னெடுத்து நடத்துகிற இந்த சிறார் இலக்கிய விழா என்பது மிகவும் முக்கியமானது, அவசியமானது. உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் உணர்வாளர்கள் இதை கண்டு போற்றுவார்கள். ஏனென்றால் சிறுவர் உலகம் என்பது வாழ்வின் முக்கியமான ஒரு தருணம். மிகச்சிறந்த சான்றோர்களாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தைகளிலேயே அவர்களுக்கு நன்னெறி, ஒழுக்கம், கல்வி, விளையாட்டு, பண்பு, பாசம், கலாச்சாரம் என்று எல்லா வகையிலும் தன்னுடைய இதயத்தில் பதிய வைத்து ஒரு கனவு உலகத்தை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்த செய்ய வேண்டிய வேலை யாருக்கு என்றால் இந்த சிறார் எழுத்தாளர்களுக்குத்தான். அப்படித்தான் நான் கூட நான்கு சிறுவர் இலக்கியங்களை எழுதியிருக்கிறேன். தற்போது கனவை விதைக்கலாமா என்று முப்பது சிறார் பாடல்களை கொடுத்திருக்கிறேன். தமிழகத்தில் கன்னிக்கோயில் ராஜா போன்ற மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் அதற்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறுவர் இலக்கிய விழா என்பது மலேசியாவில் மட்டுமல்ல, எல்லோருக்கும் முக்கியமானது. உலகம் முழுவதும் இதை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்த விழா சிறக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி. அன்புடன் ராசி அழகப்பன்.